வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸு பொக்லின் வடி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய ஊதியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்பே அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தலத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு பொக்கிலின் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸ் டேக்ஸி ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்கிலின் வண்டிங்க இந்த பொக்கிலின் வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்கி முன்னாடி இன்ஜின் இன்ஜினி கிரவுண்டிங் எல்லாமே குட் கண்டிஷனுங்க இன்ஜின் ஆயில் கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயிலு எல்லாமே பக்காவான ரொட்டின் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடி கேபின் அண்ட் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க பக்கெட்டு டோப் லைட்டு வால் பிளாக்கு குட் கண்டிஷனுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பூம் ஸ்டிக்கில் முன்னாடி பின்னாடி வெல்டு கிராக்கிலாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வண்டிங்க பியூர் இறக்கவர்க்கு மட்டுமே பயன்படுத்திய ஜேசிபி த்ரீ டெக்ஸு வண்டிங்க இந்த நண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு போய் வாங்கிக்கலாங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொக்கிலின் கார் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்கிலின் காரர் இந்த ஜேசிபி திடிக்ஸு பொக்கிலண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்